ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து பீக்கங்காயில் வந்து சட்னி அரைக்கலாம். எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பாக் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து இந்த பீக்கங்காயை வந்து மேலே தோலையெல்லாம் சீவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போது பீக்கங்காய் வந்து சுரண்டி கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இந்த மாதிரி தக்காளி வந்து மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். வெங்காயம் கொஞ்சம், பூண்டு நாலு கட் பண்ண நாலு பல்லு கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து இதெல்லாம் வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி வடச்சட்டி வச்சுக்கலாம். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து பீக்கங்காயை போட்டுக்கலாம். பீக்கங்காயை மட்டும் போட்டு இப்போ வதக்கிக்கலாம். கொஞ்சம் அது மட்டும் கொஞ்சம் பாதி அளவு நல்லா வதங்கட்டும். இப்போ பாதி அளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டிருக்கேன் நான், அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இப்போ வாய்ஸ் வந்து நேரடியாக கொடுக்குறேன்ட்டு தப்பாக எடுத்துக்காதீங்க. எனக்கு தனியாக வாய்ஸ் கொடுக்கறதுக்கு டைம் இல்லை, அதனால தான். இப்போ வந்து முக்கால் அளவு வதங்கிருச்சு. இப்போ வந்து அந்த தக்காளியும் வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மூணு சேர்த்து இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து நல்லா இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம புளி வந்து லைட்டாக கொஞ்சமாக எடுத்து கழுவிட்டு லைட்டாக ஊற வச்சுருக்கோம். இப்போ இதுலேயே போட்டு கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். வதங்குச்சுன்னா நல்லா சாஃப்டாயிக்கும். அரைக்கிறதுக்கும் உங்களுக்கு துப்பி துப்பியாக இருக்காது. இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இந்த சூட்லேயே அப்படியே இதாயிரும். இப்போ இதை எடுத்து ஆற வச்சுக்கலாம்.
இப்போ இப்போ வந்து இது நல்லா த தட்டில் நல்லா இது பண்ணி விட்டு ஆற வச்சுக்கலாம். அதுக்குள்ளே இப்போ மல்லி ஒன்றரை ஸ்பூன் எடுத்துருக்கோம், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, வரமிளகா ஒரு அஞ்சு, கருவேப்பிலை வர கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துருக்கோம். இதெல்லாம் போட்டு வறுத்துக்கலாம். இப்போது அதே வடச்சட்டியில் வச்சு வறுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றலை, எண்ணெய் வந்து இப்போ ரெண்டு சொட்டு விட்டுக்கலாம். ஊற்றிட்டு அப்புறம் போட வேண்டாம், போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா அப்படியே வறுக்கட்டும். வர க கொத்தமல்லியெல்லாம் இந்த மாதிரி போட்டு வறுத்துக்கலாம். வறுக்கிற இதுக்கெல்லாம் போட்டுக்கலாம். வர கருவேப்பிலையெல்லாம் அதுக்காக தான் கருவேப்பிலை காஞ்சதுன்னா எடுத்து போடாதீங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரிக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். போதும், எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே வச்சோன்னா தீஞ்சிரும். இதை தனியாக எடுத்து ஆற வச்சுக்கலாம். இப்போ வந்து இது ஆறிடுச்சு, நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதுவும் ஆறிடுச்சு. இதை வந்து தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா அது கூட போட்டு அரைச்சோன்னாக்கா இந்த கொத்தமல்லி இதெல்லாம் அரைப்படாது. அதனால் இதை அரைச்சி அதில் போட்டுக்கலாம் தனியாக. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இதை வந்து இதுலேயே போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இதை பெரிய ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போது சட்னி வந்து இந்த மாதிரி கொஞ்சம் குறங்குறப்பாக அரைச்சிக்கலாம். இது வந்து சாப்பாட்டுக்கு மட்டும்தான். இதே நீங்கள் வந்து இட்லி தோசைக்காக இருந்தால் நல்லா நெகு நெகுன்னு அரைச்சிக்குங்க. நான் சாப்பாட்டுக்கு மட்டுங்கிறதுனால இந்த மாதிரி கொஞ்சம் குறங்குறப்பாக அரைச்சிருக்கேன். இதுலேயே நீங்கள் வந்து பொட்டுக்கடலையும் பொட் இந்த பொட்டுக்கடலையும் போட்டுக்கலாம், வேர்க்கடலை போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம், தேங்காய் போட்டுக்கலாம். வேர்க்கடலை போட்டு செஞ்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நான் வேர்க்கடலை போடல, நீங்கள் போட்டுக்கிறதா இருந்தால் போட்டுக்கலாம், தேங்காய் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்போ இதை வேறு பா சட்னி வந்து வேறு இதில் மாற்றியாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளி போட்டுக்கலாம். இப்போது சட்னி வந்து தாளிச்சாச்சு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம்.